எனக்கு இடது கையில் ஜவ்வு கிழிஞ்சிடுச்சுன்னு கட்டு கட்டுறதுக்கு போயிருந்தேன். இந்த பாரு, இந்த எண்ணெய் தான் புத்தூர் கட்டு மாதிரி ஒரு இடத்துல அந்த எண்ணெய் கொடுத்தாங்க. நல்லாம்பட்டியில் தமிழ்நாட்டில் கொடுக்குற மாதிரி இங்கேயும் கொடுக்குறாங்க. அதாவது நல்லா இருக்கிற உடம்புக்கு என்ன வேணாலும் வரும். நான் பாடி பில்டர்லாம் சொல்ல முடியாது. எப்போ வேணாலும் என்ன வேணாலும் எந்த இது வேணாலும் தசைப்பிடிப்பு ஜவ்வு கிழியறது நடக்கும். அதனால் வந்து நான் தான் பில்டர்னு எதுவும் சொல்ல முடியாது. எந்த சமயத்தில் எப்போ வேணாலும் எந்த உடலில் மாற்றம் வேணாலும் ஏற்படும்.
காலையில் ஒரு டைம் சாயந்தரம் ஒரு டைம் பூசிக்கணும். பூசிக்கிட்டு சுடு தண்ணியில் கழுவணும். அதே மெத்தட் தான் வச்சிங்களா. இந்த கட்டு கட்டுறதுக்குலாம் அந்த மெத்தட் தான் வச்சிங்களா. அதாவது நல்லாவே இருக்கிறான், பாடியே இருக்கிறான், எக்ஸசைஸ் பாடி பில்டர் ஆகுனாலும் பார்த்தீங்களா அதே எக்ஸசைஸ் பாடியிலே வந்து ப்ராப்ளம் வருது பார்த்தீங்களா. அதனாலேயே ஹெவி வெயிட் அதிகமாக தூக்குறேன்னு கண்டுபிடிச்சிட்டாரு. அது தம்பிள்ஸ் அடிக்கிறான்னா ஆமாம் கரெக்டு, அது அதனால தான் அப்படின்றார். அதாவது அஜித்குமார், ஆக்டர் அஜித்குமாருக்கு 38 பிளேட்டுக்கு தான் முதுகில் அந்த கார் ரேஸில் ஓட்டி அடித்து ஆக்சிடெண்ட் ஆகி அதோட ஹீரோவாக நடிக்கிறாரு, சண்டை பண்ணுறாரு. அவரே சொன்னது தான், சண்டை பண்ணுறாரு. திருப்பி இப்போ ரேஸ் காருக்கு போகிறாரு. அப்படிங்கும்போது நாமெல்லாம் சுஜிபி, ஒன்றும் பெரிய மேட்டரே கிடையாது. ஜவ்வு தானே கிழிஞ்சிக்குதே, பார்த்துக்கலாம் விடுங்க.